சம்பா ரவை வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும், அதை நான் போட்டுக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து செவக்க வறுத்துருங்க. வறுக்கிறதுல தான் பக்குவம் இருக்குது. ஈவனாக வறுக்கணும், எல்லா பக்கமும் வறுபடுற மாதிரி. பாருங்கள், சம்பா ரவை எந்த அளவுக்கு வறுத்துருக்குன்னு. இப்போ இந்த அளவு இருக்குது, தனியாக தூக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு சட்டியை வச்சு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி வந்து ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை போட்டுக்கலாம் சம்பா ரவையை. இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இப்படி மூடி விட்டுருங்க. அது நல்லா நின்று வேகும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து சுண்டி வரணும். பாருங்கள், இந்த அளவு இருக்கும்போது நம்ம ஜீனி வந்து ஒரு நாலு ஸ்பூன் சீனி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சீனியும் வந்து வெல்லம் போட போகிறோம். ரெண்டும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான இனிப்பை நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இவ்வளோ தான் போடணும் கணக்கில். எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து வேகட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து வேகட்டும். இந்த தண்ணி உரம் இஞ்சணும். இஞ்சினதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பை வறுத்து நம்ம போட்டுக்கலாம். முந்திரி பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். நான் வீட்லேயே உருக்குனா பசு நெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான முந்திரி பருப்பை அதில் போட்டுறேன். இப்போ வறுத்த முந்திரி பருப்பை அதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சுருக்கோம், அது தேவையான அளவு போட்டுக்கலாம். அதில் பச்சை கற்பூரம் வந்து இது வந்து பச்சை கற்பூரம் இவ்வளோ தான் போடணும். அது கொஞ்சம் நுணுக்கி இப்படி போட்டுருங்க, நல்லா வாசமாக இருக்கும். இதுக்கு சாமிக்கு வந்து சாமி கும்பிடும்போது நெய்வேத்தியமாக அது படைக்கலாம். விசேஷ காலங்களில் இந்த மாதிரி பண்ணலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சம்பா ரவை வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது அல்வா மாதிரியே இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று ரெண்டு வந்துருச்சு. இந்த சுற்றி வந்து நெய் வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள், அதுதான் பக்குவம். இப்போ அதை தூக்கி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அடுப்பு அமர்த்திடலாம். பாருங்கள், அல்வா மாதிரி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வீட்டில் வந்து எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.